Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான வெஜிடபிள் குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குருமா சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் பூரி இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்னே சொல்லலாங்க. இந்த குருமா நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சில காய்கறிகள் சில குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் நம்ம இந்த குருமாவில் சேர்த்து செய்யும்போது அந்த காய்கறிகளை அவங்களுக்கே தெரியாமல் விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இந்த குருமாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போது ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, அப்புறம் பட்டை நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலேயே பொரியட்டும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்திருந்தேங்க. அதை இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினோடனே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அப்புறமா ரெண்டு சின்ன தக்காளியாக இந்த மாதிரி பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறேன். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கினோடனே நம்மளுக்கு விருப்பமான காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் பீன்ஸ், பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேங்க. இன்னும் இதில் நூக்கல், டர்னிப் இந்த மாதிரி காய்கறிகள் கூட சேர்த்தோன்னா நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். காய்கறிகளையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம இந்த காய்கறிகளோடய சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. மசாலா அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த காய்கறிகளும் இந்த தண்ணியிலே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு தேங்காய், பொரிகடலை, கசகசா, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கிரேவிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இந்த தேங்காய் பேஸ்ட் ஊற்றலைன்னா குருமா நல்லா இருக்காது, தண்ணியாக இருக்கும். இது சேர்க்கும்போது நல்லா ஒரு திக்காக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்த உடனே குருமாக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் சேர்த்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் பட்டர் பீன்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ விசில் போனோடனே ஓப்பன் பண்ணி பார்க்க காய்கறிகள்லாம் நல்லா வெந்து குருமா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லிச்செடி புதினா மட்டும் தூவிக்கோங்க. அது நல்லா வாசம் கொடுக்கும் குருமாக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜிடபிள் குருமா ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்குங்க. கூட ஒரு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.